வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மதுரை மண்டலம் சார்பாக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஆழ்வார்புரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மண்டல தலைவர் டி எஸ் மைக்கேல்ராஜ் தலைமை தாங்கினார். மாநில தலைவர் முத்துக்குமார் சிறப்புரையாற்றினார். இதில் மாநில துணைத் தலைவர் சூசை அந்தோணி, மாநில செயலாளர் குட்டி என்ற அந்தோணிராஜ், மண்டல செயலாளர் ஜெயக்குமார், மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் சரவணன் என்ற சாமுவேல், துணைத் தலைவர் கார்மேகம், ஆன்மீக பிரிவு செயலாளர் கணேசன், துணைச் செயலாளர் சந்திரன், பொருளாளர் மணி, மாநில அமைப்புச் செயலாளர் தங்கராஜ், இளைஞரணி தலைவர் சில்வர் சிவா, கிழக்கு பகுதி செயலாளர் பிச்சை பழம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பாக கோவையில் நடைபெறும் நாற்பத்தி ஒன்றாவது வணிகர் தின மாநாட்டிற்கு மதுரை மண்டலத்தின் சார்பாக வியாபாரிகள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு தற்போது பாது பாதுகாப்பான நிலை இல்லை. ரவுடிகளாலும் மதுபோதையாலும் வியாபாரிகளை மாமூல் கேட்டு மிரட்டுவதும், தரவில்லை என்றால் கத்தியை காட்டி மிரட்டுவதும் வாடிக்கையாக உள்ளது. எனவே வியாபாரிகளை பாதுகாக்க வியாபாரிகளுக்கு தனியாக பாதுகாப்பு சட்டம் இயற்ற தமிழக அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. போதையில்லா தமிழகத்தை உருவாக்க மதுரை மண்டலத்தின் சார்பாக முதல்வருக்கு மிஸ்டு கால் கொடுப்பது என்று என்று என்றும் இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கலாம் நியூஸ் செய்திகளுக்காக.
நான் இந்த
இந்த மாநாட்டுக்கு நாங்கள் என்ன பெயர் வச்சிருக்கோம்னா, வணிகர்களுடைய பாதுகாப்பு மாநாடு. என்ன வணிகர்கள் பாதுகாப்பு மாநாடு அப்படின்னு சொல்றீங்கன்னா, சமீப காலமாக இந்த வணிகர்களை அச்சுறுத்தி நடைபெறுகின்ற சம்பவங்கள் மிக அதிகம். அதிகாரிகள் என்ற போர்வை, அரசியல் என்ற போர்வை, சமூக விரோதிகள் என்ற போர்வை, இந்த போர்வையின் மூலமாக சுய தொழில் செய்யக்கூடிய வணிகர்கள் மிரட்டப்படுகிறார்கள். அதற்காக பாதுகாப்பு மாநாடு நம்ம மதுரையில் கோயம்புத்தூர்ல நடத்துகிறோம். அந்த மாநாட்டின் தீர்மானங்களும் நாங்கள் மாநாட்டு தீர்மானங்களும் கொஞ்ச காலம் முதலமைச்சர் கூட சந்திச்சு நாங்கள் கொடுத்த மனு தான், இன்னும் ஒண்ணுமே அவங்க நிறைவேற்றி தரல. நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு சமூகத்தில் அனைத்து துறைகளிலும் இலவசம்னு ஒன்று வந்துட்டு, இந்த இலவசம்னு வந்த பிறகு சுயதொழில் செய்யக்கூடியவன் பாதிப்பு அடைகிறான். அனைத்து பிரிவிலையும் உழைப்பு குறைந்து விட்டது. அந்த உழைப்பு குறைந்ததுனால் சுயதொழில் செய்யக்கூடியவன் பாதிப்பு அடைகிறான். அப்ப எங்கேயாவது இலவசம் கொடுத்தால்தான் இந்த நாடு நடக்குமோ என்ற ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. அப்ப இதிலிருந்து, இந்த பேராபத்தில் இருந்து இந்த வணிக சமுதாயம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவனும் இந்த சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஆகவேதான் சொல்கிறோம், பொதுமக்களிடம் வசூல் செய்து கொடுக்கின்ற அந்த ஜிஎஸ்டி வரியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பிடித்தம் செய்து வணிகர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் மத்திய அரசிடம். அதே போல இலவச இன்சூரன்ஸ் திட்டம், ஜிஎஸ்டி கட்டக்கூடிய நடுத்தர வியாபாரிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸும் இலவசமாக, சின்ன ஆர்சி நம்பர் எடுத்துக்கொள்ள செய்யக்கூடிய வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு இருபத்தைந்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயும் இலவச இன்சூரன்ஸ் கொடுக்க வேண்டும் என்று அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போல இப்போ வர்த்தகம் வர்த்தகம் என்பது ஆன்லைன் வர்த்தகம் வந்தாச்சு, சூதாட்ட வணிகம் வந்தாச்சு, இருட்டு உலகத்தில் திருட்டுத்தனமாக நடக்கின்ற வணிகம் வந்தாச்சு. அத்தனை வணிகமும் ஊக்கப்படுத்தப்படுகிறது. ஆனால் திறந்த வெளியில் கடை வைத்து நடத்தக்கூடிய வர்த்தகத்திற்கு ஆயிரம் தடைகளை போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த தடைகளை உடைத்தெறிய வேண்டும். உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகிறேன். எந்த பொருள், ஒரு பொருள் இருக்கு, ஒரு பில்லை போட்டு அனுப்புறான் ஒரு வியாபாரி, ஒரு ஹோல்சேல் கடைக்கு அனுப்புறான், ஒரு முக்கியமான பண்ற அனுப்புறான்னாச்சுன்னா ஒரு இடத்துல ஒரு ஜீப்பை போட்டு நிப்பாட்டிக்கிட்டு அதை தட்டி போட்டுட்டு அந்த எழுத்து ஏன் சின்னதா இருக்கு, இந்த எழுத்து ஏன் பெருசா இருக்கு, நீ ஏன் சரக்கு அனுப்புறவனுக்கு பேர் போடல, உடனே பத்தாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு, ஐம்பதாயிரம் கொடு. இதே கலாச்சாரம் தான். அவன் ஒரு பக்கம் அடிப்படையில கஞ்சாவை அடிச்சுக்கிட்டு எனக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க. இவன் அதிகாரி அந்த அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எனக்கு அங்க அஞ்சு லட்சம் வசூல் பண்ணணும், இங்க பத்து லட்சம் வசூல் பண்ணணும், ஆகவே உனக்கு ஐம்பதாயிரம் நான் ஃபைன் போடுறேன்னு போடுறான். ஒரே ஃபைன் கலாச்சாரம், ஒரே அழிச்சாட்டியம். இதை தாங்க முடியாம தான் கடுமையான கண்டனங்களை எல்லாம் நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் பிரதிபலிப்பாக முதலமைச்சர் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அவர் பிறந்த நாளைக்கு மக்களை கொடுமைப்படுத்தாதீங்க, மக்களை பாதுகாப்பு பண்ணுங்கன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அவருக்கு அதை நன்றி சொல்லியிருக்கோம். அதை கடைபிடிக்கணும். அந்த போதை கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு அவர் முயற்சி செய்யணும். போதை கலாச்சாரம் சர்வசாதாரணமா கிடைக்குங்க. நம்ம நாட்டுல பான்பராக்குங்கிற ஒரு பாக்க போட்டா அவன் சமூக குற்றவாளி ஆயிடுறான். ஆனா கஞ்சாவை வித்தா அவன் தொழிலதிபர் ஆயிடுறான்.
பான்பராக்கு போட்டுக்கிட்டு எந்த கடைக்காரனையும் போய் அடிக்கல, வெட்டல, கொல்லல. ஆனா கஞ்சாவா போட்டு அடிச்ச உடனே அதை போட்டுக்கிட்டு அப்படியே போய் அடிக்கான். ஒரு நாள் மாமூல் கொடுக்கலன்னா அடுத்த நாள் போய் வெட்டுறான். அவ்வளவு ஒரு மோசமான போதை கலாச்சாரத்தில் இந்த தமிழகம் தத்தளிக்கிறது. அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாற்பத்தோராவது வணிகர் தினத்தை நாங்கள் பாதுகாப்பாக நடத்துகிறோம் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப ஆன்லைன் வணிகத்தை நீங்க அப்ப கண்டிப்பா எதிர்க்கிறீங்க, அப்படிதானே?
எங்க ஜென்ம விரோதியே ஆன்லைன் தானே, எங்க ஜென்ம விரோதியே ஆன்லைனு. அந்த ஆன்லைனுக்கு ஈக்குவலா இப்ப திருட்டு வியாபாரத்தை அதிகாரிகளே ஊக்கப்படுத்துறான், அதிகாரிகளே ஊக்கப்படுத்துறாங்க. எந்த ஸ்டேட்லயும் இல்லைங்க பான்பராக்கு ஆன்சோ ஒரு போதைக்கு எந்த ஸ்டேட்லயும் தடை கிடையாது, இங்க மட்டும் தடை. அப்ப தடை போட்டா அந்த பொருள் கிடைக்க கூடாது இல்லைங்க. ஒரு பொருளை தடை விதிச்சா கிடைக்க கூடாது இல்ல, ஏன் கிடைக்குது? பத்து ரூபாய்க்கு வித்த பாக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு ஏன் விற்குது? அன்னைக்கு ஒரு ஒரு லட்சம் டன்னு வித்தான்னா அன்னைக்கு பதினஞ்சு லட்சம் டன்னு வித்துக்கிட்டு இருக்கானே, எப்படி விற்கிறான்? அப்ப திருட்டு வணிகத்தை இந்த அரசாங்கம் ஊக்கப்படுத்துகிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சரி, மாநாட்டுக்கு சீஃப் கெஸ்டா யார் வரா?
யாரு ஏன்னா தேர்தல்கால நாங்க யாரையும் கூப்பிடல. எங்களுடைய வணிகர்கள் சுதேசி வணிகம், இந்த ஆன்லைனையும் இந்த அந்நிய பொருளாதாரத்தையும் மீறி வர்த்தகம் செய்யக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கையோடு வெற்றி கொடி நாட்டுகின்ற தொழிலதிபர்களை அழைச்சி கௌரவிக்கிறது தான் இந்த மாநாட்டின் நோக்கம். தீர்மானங்கள் கடுமையா இருக்கும். இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அது எங்களுடைய பிரதிபலிக்கும். இந்த தேர்தலில் நாங்க ஒரு மாற்று ஏற்பாடு ஒன்று செய்ய போறோம். அதுக்கு சரியான களம் கிடைக்கலன்னா இருபத்தாறு சட்டமன்றம் புரட்டி போடுவோம், வணிகர்கள் புரட்டி போடுவார்கள் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த சங்க மாநாட்டுல இப்ப இந்த சங்க இந்த சங்க மாநாட்டுல முக்கியமா இந்த தேர்தலுக்கான பிரதிபலிப்பு இது இருக்குதா?
யாருக்குமே மாநாடு கிடையாது, ஆதரவு கிடையாது. இல்ல, நாங்க இந்த தடவை அரசியல் கருத்தே கிடையாது. அங்க எல்லாம் ஒண்ணு போல தானே இருக்காங்க. அதனால நாங்க நாங்க தான் அப்படிங்கிறத சொல்றது தான்.